ஹாய்ங்க, குட் மார்னிங். இது வந்து மார்னிங். ஸோ மார்னிங் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு கிளம்பலாம், திருப்பதி கிளம்பலாம். அதனால் ஃபுட்டெல்லாம் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு புதி புளி சாதம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கோவில் கிளம்பிட்டோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் சாமி கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருந்து தங்கச்சி வந்திருந்தாங்க, அப்புறம் மாமனார் வந்திருந்தார். அதுக்கப்புறம் அம்மாவும் தம்பியும் அப்படியே வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க ஸ்ட்ரைட்டாக கோவிலுக்கு. ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. I'm so sorry, video வந்து ரொம்ப லேட் ஆனதுக்காக. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புனது வந்து மார்னிங் ஒரு ஷார்ப்பாக ஒரு டென் ஓ கிளாக் இருக்கும் மார்னிங் கிளம்பிட்டோம். ஸோ எங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் ட்ராவல் திருப்பதி. எந்த டிராஃபிக் இல்லைன்னா டக்குன்னு போயிடலாம். ஸோ அன்னைக்கு வந்து என்னென்னா வீக்கெண்டு தான், அதனால் அந்தளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம், ஒரே ஹாப்பி ஃபேஸஸாக பெருமாளை பார்க்க கிளம்பிட்டோம். ஸோ இவங்க இவங்களோட வேண்டுதல் தான் இது வந்து நாலாவது ஹெச்எம் எனக்கு இது வந்து. ஸோ பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து முடி எடுக்க போகிறோம், மொட்டை அடிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எப்போ எப்போ எப்போன்னு பார்த்துட்டே இருந்தோம். இப்போ தான் அமையணும்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. அதனால் பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சுட்டு அங்கேயே காது குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து இடைக்கிட காசும் போடணும், ஸோ அதுவுமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து இப்போ த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஸோ பிறந்ததுலேருந்து பிறந்த முடி எடுக்கவே இல்லை, முடி நல்லா லாங்காக வளர்ந்துருச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு பிறந்த உடனே பிறந்த முடி எடுத்துடணும்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாருமே சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு வந்து அந்த நாள் தள்ளி போயிட்டே இருந்ததுனால பண்ண முடியல. இப்போ அந்த டே வந்ததுனால நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ போகிற ஆல்மோஸ்ட் இது வந்து நாங்கள் திருத்தணி வந்துட்டோம். வந்துட்டு செம்ம வெயிலுங்க, பயங்கர வெயில். இறங்கி கார்னரில் ஸ்டாப் பண்ணிவிட்டு இறங்கி நாங்கள் வந்து இளநீ குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். Twelve o'clock something one o'clock கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் ரீச் அவுட் ஆக. ஸோ எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீ அவுட் ஆகிட்டு இளநீ குடிச்சிட்டு திருப்பி கிளம்பிட்டோம். ரீச் ஆகிட்டோம் ஆந்திராக்குள்ளே. ரீச் ஆன உடனே ரோட்டில் வந்து அந்த இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்டேயே அந்த பைபாஸ் ரோட்டில் வந்து அந்த மாதிரி வந்து சைடில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அது ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு போகும்போது அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஸோ அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான், என் தங்கச்சி, என் பொண்ணு பெரியவ, என் சின்ன பொண்ணு எல்லாம் வைப் பண்ணிவிட்டு சாங் கேட்டுட்டு, ஸோ என் கூட என் தங்கச்சி இருந்தான்னா அது நாள் எப்படி போகும்னே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த ட்ரிப்பு ரொம்ப ஜாலியாக இருக்கிறது என் தங்கச்சியும் என் தம்பியும் தான். அதுக்கப்புறம் வந்து உள்ளே என்டர் ஆயாச்சு. என்டர் ஆனோடனே ஃபுல் அண்ட் ஃபுல் செக்கிங் பண்ணிடுவாங்க. உங்கள் பேகு, லக்கேஜு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம மேலேயே ஏற முடியும், என்டரே ஆக முடியும். அந்த மாதிரி வந்து பே பேகு லக்கேஜ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ரெஸ்ட் ரூம் சொன்னோன்னே ஞாபகம் வருது, திருப்பதியில் எது வந்து சூப்பராக இருக்கும்னா எல்லாம் க்ளீனாக இருக்கும். அண்ட் வாக்கபிள் டேஸ்க்கு கிட்ட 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 ஒரு இரநூறு மீட்டர், நூறு மீட்டர், முந்நூறு மீட்டர் கிட்டெல்லாம் ரெஸ்ட் ரூம் வச்சுருப்பாங்க. So hats off for the government, ரொம்பவே நீட்டாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் மேலே வந்து ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ரொம்பவே அழகாக பச்சை பசேன்னு இருந்துச்சு. அது வரைக்கும் வெயிலில் வந்துட்டுருந்தோம். அந்த ஒரு மணிங்கிறது ஹில்ஸ் ஏறும் போது எங்களுக்கு அந்தளவுக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப ஹில்ஸில் வந்து ரொம்ப அந்த டைம் வந்து குளு மார்கழி தாங்களே, அதனால் அந்தளவுக்கு பெருசாக தெரில. ஸோ என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ் ஆனோடனே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் ஆச்சு. என் பெரிய பொண்ணு வந்து குழந்தையா இருக்கும்போது நாங்கள் எடைக்கெடை காசு போட அப்போது வந்தோம் திருப்பதிக்கு. அதுக்கப்புறம் வரவே முடியல. ஸோ இனிமேல் வந்து இயர்லி ஒன்ஸாவது வந்து பெருமாளை பார்த்துட்டு போகணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ இந்த போகும்போது எல்லாமே இந்த மரத்தை எல்லாம் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மாவும் தம்பியும் ரீச் அவுட் ஆகிட்டான்னாங்க. பட் வந்து அவங்களுக்கு அட்ரஸ் வந்து தெரியல. ஸோ நானும் அவங்களும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ ரீ லேண்ட்மார்க்லாம் சொல்லிவிட்டு கூகுளில் வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். நாங்கள் வந்து ஒரு இடத்துல கார் பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தம்பியை பார்த்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆச்சு நான் பார்த்து என்னோடய தம்பியை. ஸோ பார்த்தோன்னே ஒரே ஹாப்பினஸ். அதை வந்து வீடியோ கிளிப் எடுக்க சொன்னேன், அது ஒரு மெமரியாக இருக்கும்னு. அது ரொம்ப அழகாக வந்துருந்தது. ஸோ அதுதான் அம்மாவும் கிட்டத்தட்ட அம்மாவையுமே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கறனால அடிக்கடி பார்க்க முடியல. ஸோ அவங்க கோயம்புத்தூரில் இருக்காங்க, நான் இங்கே சென்னையில் இருக்கேன். அதனால் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு எமோஷ்னலாக முழுகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். ஸோ வந்துட்டு நாங்கள் வந்து அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சாரி, சாப்பிட ஆரம்பித்தோம். ஸோ ஃபுட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தேன் இல்லைங்களா, புளி சாதமும் கத்திரிக்காய் தொக்கும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் மரத்தடியிலே கார் பார்க்கிங்லேயே உட்காந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா இனிமேல் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியை பார்க்க எப்படி நாங்கள் டிக்கெட் புக் பண்ணல. நாங்கள் பண்ண ஒரு மிஸ்டேக், டிக்கெட் புக் பண்ணல. ஏன்னா நாங்கள் ட்ரிப்பே வந்து திடீர்னு தான் பிளான் பண்ணணும். ப்ரீ பிளானடெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நாங்கள் மொட்டை அடிக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் என் தங்கச்சி வந்து ஒன் இயர்க்கு முன்னாடி தங்கச்சி அம்மாலாம் வந்தாங்க. அதனால் அவங்களுக்கு த வே தெரியாதனால அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க எங்களை. ஸோ மொட்டை அடிக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. வழி நெடுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய கடைங்க எல்லாமே இருந்துச்சு. ஸோ பெருமாளை பற்றி அந்த எல்இடி எல்லாமே ஓடிட்டு இருந்தது. ஸோ இதுதான் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு உண்டான இடம். அங்கங்கே நிறையா இருக்குது, இங்கே ஒரு இடம் மட்டும் இல்லை, நிறைய இடம் இருக்குது. ஸோ ஃபைனலி வந்து மொட்டை அடிக்க வந்து வந்தாச்சு. இங்கே ரொம்ப நாள் கேட்டுகிட்டு இருந்த ஹெட் ஷேவ் வீடியோவும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அலோடு இல்லை. நான் வந்து கொஞ்சம் கேட்டுட்டு இதாக தான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்டு தான் எடுத்தேன். ஸோ அதுக்கே வந்து ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ என் என்ன எல்லாருமே கேட்டவுடனே ஹெச்ஏ வீடியோ போடுங்க அப்படின்ட்டு தான். ஸோ அதனால் எல்லாருமே சொன்னாங்க, ஏன் ஹேர் இவ்வளோ வளர்ந்துருக்கு, ஹெச்ஏ பண்ணியே ஆகணுமா நீ, பூ முடி எடுத்துக்கோ அப்படின்னு. இல்லை இல்லை, நான் வேண்டியிருந்தேன், அதை வந்து நான் நிறைவேற்றாம விட மாட்டேன். சாமிக்கு வந்து முடியை இறக்கி தான் ஆகணும், முடி தானே வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக அங்கே பூமுடி எடுக்கிறதுன்னு எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. அதை பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் எடுத்தாங்க. ஸோ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அதை.